நான் சொல்றது காது கேட்குதா?
கேக்குதுங்க ஐயா, சொல்லுங்க.
அதெல்லாம் பேசி அனுப்பிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா?
சரிங்க.
அவங்க அதாவது இது எப்படி கொண்டு வரலான்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க நமக்கு தேவையில்லை. அது என்ன, அவங்க ஒரு மாதம் தான் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க போகிறேன். யாராக இருந்தாலும் ஐயாயிரம் பவுண்டு பத்தாயிரம் பவுண்டு வசதியாக இருந்தால் அவங்க பன்னெண்டு மாதம் சொல்லி கொடுக்கலாம். வசதி இல்லைன்னா ஒரே மாசத்துல பன்னிரெண்டு மாதம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் அவங்க செஞ்சுக்க வேண்டியதுதான். இது உலகத்துக்கு பொதுவானது.
ம்.
அதை பேசி அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வாட்ஸ்அப் வேலை செய்யுது, அனுப்பிச்சாச்சு. நீங்கள் வந்தாலும் சரி வராட்டி சரி, இதெல்லாம் கருணையெல்லாம் கிடையாது. இது வந்து நோய் நல்லாக்குற முறை. இது வந்து ஏழைகளுக்கு கருணை காட்டுறது, பணக்காரனுக்கு அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரே மா அவங்களுக்கு வசதி இல்லாத பொழுது நம்ம இறங்கி வர்றோம். அப்போ பன்னிரெண்டு, ஏன்னா நோய் நல்லாயிரு, இப்போவே பத்து பர்சன்ட் நல்லாயிடுச்சு. இது இன்னும் ஒரு முப்பது இருபத்தஞ்சி முப்பது நாளில் இன்னொரு இருபது இருபது ஒன்றாம் தேதிக்குள்ளே முப்பதாம் தேதிக்குள்ளே இன்னும் முப்பது பர்சன்ட் நல்லாயிரும். அது நமக்கு அந்த கட்டணத்தை வாங்கிக்கலாம். அதற்கப்புறம் அவங்க பதினோரு மாதம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்லி கு- நு- தொண்ணூறு வீடியோ போட்டுடலாம். அவங்களுக்கு வந்து மூணு வகுப்பு எடுத்தார், ஒரு நாளைக்கு மூணு வகுப்பு எடுக்கலாம். அப்போ ஒரு மாதத்துக்கு தொண்ணூறு வீடியோ வரும். அந்த தொண்ணூறு வீடியோ அவங்க சொந்த வீடியோ. அதை வச்சு அப்படியே என்ன இந்த ஒரு மாதம் என்ன பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்துடலாம். அப்போ அவங்களுக்கு நாலரை லட்சம் மிச்சம். என்னது?
நாலரை லட்சம் மிச்சம்.
நாலரை லட்சமோ எவ்வளவோ மிச்சம், அவ்வளவுதான். அது வெள்ளைக்காரனா இருந்தாலும் சரி, அது இந்தியாக்காரன் நோயின்னு வந்துட்டு அது வெள்ளைக்காரனா இருந்தா பணக்காரனா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால இப்போ அதனால வந்து இதெல்லாம் பேசி அனுப்பிச்சிட்டேன். இப்போ இப்போ வந்து நோயை எப்படி குணமாக்குதல் அப்படிங்கிறது தான் விஷயமே. புரியுதா? நோய் ஏன் குணம் ஏன் மிகணும், அது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் ஒரு பத்து நிமிஷம் பேசுவோம். அப்புறம் அப்புறம் தினம் நீ வந்து ரெண்டு மூணு வகுப்பு வந்து இந்த விளக்கத்தை எப்படி நோய் குணமாக்குறது விளக்கத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ என்ன பண்ணலாம், அதை வந்து ஒழுங்கு பண்ணிக்கலாம். அதுக்கு தான் உனக்கு கூப்பிட்டேன் நான். அதை நீ அதை பற்றி கால் பண்ண தேவையில்லை. புரியுதா? நீ இந்த வாட்ஸ்அப்பில் நான் பேசி பேசி அனுப்பிச்சிடுவேன். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பு வேலை செய்யாமல் இருந்தது நேற்று, இப்போ வாட்ஸ்அப் வேலை செய்து அவங்க பார்த்துட்டாங்க, உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாதம் தான் சொல்லித் தருவேன். ஒரு மாதம் நீ ஏழையாக இருக்கிறீங்க, வசதி இல்லைங்கிறீங்க, வேலைக்கு போகிறேங்கிறீங்க, டெம்பரவரிங்கிறீங்க, அரசு ஊழியர் இல்லைங்கிறீங்க, எல்லாம் சரிதான்.
ம்.
அதனால என்ன பண்ணுறேன்னா, அப்பா அதனால என்ன பண்ணேன்னா உங்களுக்கு பதினோரு மாதத்துக்கு கட்டணம் இல்லாமல் பண்ணிக்கிறேன். அப்போ ஒரே மாசத்துல எல்லாம் சொல்லி கொடுத்து முன்னேற்றம், இப்போ முன்னேற்றம் வந்துருச்சு. இன்னும் ஒரு ப ஒரு மாசத்துல முன்னேற்றத்தை பார்த்துடலாம். அதை அவங்க பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த ஒரு மாசத்துல என்ன சொல்லி கொடுத்தனோ அது என்ன பண்ணிக்கலாம், அவங்க விருப்பப்பட்டு அவங்க தொடர்ந்து செஞ்சு என்ன பண்ணிக்கலாம், முன்னேறிக்கலாம். அது அவங்க சொந்த விஷயம். அவங்க வசதி வாய்ப்பு இல்லாத பொழுது நம்ம என்ன பண்ணணும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். புரியுதா? இப்படி மாற்றி மாற்றி இவங்க பண்ற நமக்கு தெரியும், எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு தெரியும். எல்லாரும் அவங்க சொந்த நலனை பார்ப்பாங்க தவிர யாரும் கட்டணம் கட்ட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பேர் அப்படித்தான். நிறைய பேர் ஏமாத்திட்டு போனவங்க தொண்ணூறு பேர் இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டேன். அதனால வந்து இது இயற்கை பார்த்துக்கொள்ளும், இயற்கை தான் பார்த்துக்கணும். நமக்கு இதில் வந்து நம்ம இயற்கை சட்டம், அதாவது கட்டணம் கட்டாமல் படிக்கக்கூடாதுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணும். ஏன்னா பூரா மடப்பாட வெள்ளைக்காரன் கல்வி முறையா, நான் அரசாங்கம் நடத்துகிற அரசாங்கம் நடத்தக்கூடிய மதிப்பெண் கல்வி முறையான்னு கேட்கறேன். மதிப்பெண் கல்வி முறைக்கு ஆசிரியர் தேவையில்லை. அது சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன். அது இது ப்ராஜெக்ட் அச்சீவ்மெண்ட், சாதாரண விஷயம் அல்ல. இது விஞ்ஞானிகளுக்கானது, மிகப்பெரிய முன்னேறிய நாகரிக மக்களுக்கானது. அஹ் இது வந்து கட்டணம்ங்கிறது கிடையாது. நான் பார்த்து விற்கிறது தான் கட்டணம். இயற்கைக்கு என்ன கட்டணம் இருக்குது? இப்போ நாம வந்து ஏன்னா கட்டணம் கட்டணம் செய்ய மாட்டாங்க.
ம்.
கட்டணம் கட்டணையில செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஆ சும்மா கொடுத்து பாரு, தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப சும்மா இலவச அரிசி இருக்குது, யார் என்ன பண்றீங்க? வாங்கி தூக்கி குப்பையில போடுறீங்க. சோத்துக்கு டிங்க் அடிக்கணும். ஏன் பணம் இருக்குங்கிற இடத்தானே கிலோ ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி திங்கிறீங்க. அரசாங்கம் சும்மா தருது, யார் வாங்கி திங்கிறாங்க? இப்போ நம்ம மாதம் மாதம் போய் வாங்குறோமா? இனிய நூற்று நான் போகிறதே இல்லை. அம்மா வாங்கி திங்கிறாளான்னு கேட்குற மாதம் மாதம். காரணம் ஆடம்பரம். இதுதான் விஷயமே. ஆக இலவசங்கிறது கிடையவே கிடையாது. ஆக இதில் ஏழை பணக்காரங்கிறது எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம டக்குன்னு மாற்றிக்கிறோம். சரி நீ வேண்டாமா, அப்போ அந்த கருத்து வரும். அப்போ அந்த ஒரு மாதத்துக்குள்ள அத்தனை கருத்து வந்துடும். ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அவங்க தெரிஞ்சு அவங்க ரெக்கார்டும் பண்ணிக்கிறாங்க. அந்த அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறான். ரெக்கார்டும் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணிக்கிறாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு ஒரு மாதம் என்ன செய்யணுங்கிறது அந்த முப்பது நாளுமே என்னென்ன என்ன பேசணுங்கிறது இருக்கும். இந்த முப்பது நாள் முன்னெடுத்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இப்போ நம்ம இந்த இந்த கட்டண வேதத்தையெல்லாம் இவங்க புதுசாக வர்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம சொல்லித்தான் தீரணும். அவங்களுக்கு பேச வச்சிருக்கேன். இதை பேசி பே இப்போ நான் என்ன சொல்கிறேங்கிறது அதை நான் எல்லாத்துக்கும் சொல்ல போகிறேன். இதில் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் வெளிப்படையானது. இதை மறைக்கிறதுக்கே இல்லை. சொல்லியாச்சு, அவ்வளோதான். யூடியூப்லேயும் போட்டாச்சு. வெளிநாட்டு மாணவர்களுக்கு பத்தாயிரம் யூரோ ப பத்தாயிரம் பவுண்டு போட்டாச்சு. இந்திய மாணவருக்கு ஐயாயிரம் பவுண்டு போட்டாச்சு. இது யாரும் மாற்ற முடியாது. வேணும்னா அது பன்னெண்டு மாதம்னு போட்டிருப்பேன், பத்து மாதம்னு போட்டிருக்கேன். வசதி இருந்தால் ஒரு மா வசதி இருந்தால் பன்னெண்டு மாதம் கட்டிக்கோ, வசதி இல்லையா ஒரு மாதம் கட்டிக்கோ. ஒரு மாதம் கட்டி கொடுத்துட்டோம்னா அதற்கப்புறம் மிச்சம் பதினோரு மாதத்தை அவங்க பண்ணிக்க. அவன் தலையெழுத்து அவன் பண்ணிட்டு அவனுக்கு முயற்சி பண்ணாதுக்கு நாமே பண்ண முடியும். இப்போ எங்கிட்ட எங்க நன்கொடை கொடுக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறேன். நன்கொடை கொடுக்குறவனுக்கு இன்னைக்கு இருக்காங்களே இல்லையா? கேட்காமே நன்கொடை கொடுக்குறாங்க. கேட்காமையே கேக் கேட்காம ஒரு ரூபா கொடுத்தா எனக்கு ஒரு கோடிக்கு சமம்.
குடுக்குறாங்க.
கேட்காம ஒரு ரூபா கொடுத்தா
ஒரு கோடி சமம்.
அப்படித்தான் நான் நினைக்கிறவன். புரியுதா? எனக்கு கேட்காம யார் ஒரு ரூபா கொடுத்தாலும் எனக்கு ஒரு கோடி சமம். அப்போ பாரு, சுந்தர ஆளவே காணோம், போச்சு. பிஜி நல்ல மனிதர்கள் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நாலஞ்சு பேர் வரல இல்லை, அவங்க இந்த நன்கொடம் கொடுக்கல. அவங்க தொடர்ந்து நன்கொடை கொடுக்கலன்னு அவங்களுக்கு கேட்ட பதில் சொல்ல மாட்டேன். தொடர்ந்து நன்கொடை கொடுக்கணும் அல்லது கட்டணம் கட்டணும். புரியுதா? ஆனால் உதவி செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு செலவு பண்ணாத வேற எதுக்கு செலவு பண்ண போறீங்க? ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணாம உங்க பணத்தை வந்து வேறக்கு தான் செலவு பண்றீங்க. ஏன் நல்லதுக்கு ஏன் செலவு பண்ணுவாங்க? அந்த கேள்வி வரும், நாளைக்கு கேட்பேன். நீங்க பணம் கொடுத்தீங்க ரைட்டு, கொடுக்கல ரைட். ஆனால் இது உண்மைன்னு தெரிஞ்சு ஏன் நீங்க உண்மைன்னு தெரியுது இல்லையா? உங்க ஆரோக்கியத்துக்கு கத்துக்கிட்டீங்க இல்லையா? ஆரோக்கியத்துக்கு கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கான தொகை வந்து ஒரு பர்சன்ட் பர்சன்ட் இது கொடுத்தா என்னன்னு நான் கேட்பேன். இது கொடுத்தா இப்ப எதுக்கு செலவு பண்ண போறீங்க? நீ வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு நீ அப்படின்னா நீ ஆசிரியரா மாறு.
ம்.
இப்ப என்ன பண்ணணும், உனக்கு உனக்கு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்துக்கு மிச்சப்படுத்தின காசு என்ன பண்ண போற நீ? இப்ப எல்லாருமே என்கிட்ட கொடுக்குற பணம்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியத்துக்கான மிச்சமான காசு தான் எனக்கு கொடுக்குறீங்க. யாரும் இதுக்கும் தனியாக கொடுக்குற. உனக்கு ஆரோக்கியத்துக்கு கொடுத்தாச்சு, உங்களுக்கு மா மாசம் ஒன்று உங்களுக்கு ஐயாயிரம் டாலர் பத்தாயிரம் ஆரோக்கியம் மி மிச்சமாச்சு. அந்த காசை தான் கொடுக்குறீங்க தவிர இதுக்குன்னு தனியாக கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு மிச்சப்படுத்தின காசு தான் நாங்கள் கொடுக்குறீங்க. என்னது?
மிச்சப்படுத்தணும்.
ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பொண்ணுக்கு நல்லா ஆயிடுச்சுன்னா நோய் செலவு இல்லை, மாத்திரை செலவு இல்லை, மருந்து செலவு இல்லை, உணவு செலவே கிடையாது. நான் உணவு செலவு இல்லை இல்லை இப்போ உணவு செலவு இல்லைங்கிறது தான் உங்களை மற்றவங்களுக்கு நான் உதவி செய்ய முடியுது. இப்போ எனக்கு உணவு செலவே கிடையாது. இப்போ நான் வாட்டுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு இல்லை, நான் அந்த மாங்காய் தூக்கி மாங்காய் அந்த கருப்பு கருப்பு மாங்காய் பூரா பாதி கெட்டு போச்சு. அது இந்த கருப்பு கருப்பா இருந்து பாரு, அது பூரா உள்ள சொத்தை. இப்போ கொண்டு வந்து பாரு, நாலு பழம் சொத்தை. அந்த பழம் வாங்காதீங்க இனிமேல். கருப்பு அந்த கருப்பு அது எதுவுமே உள்ள ஏதோ நோய் இருக்க மாதிரி தெரியுது. அத்தனையும் சொத்தை. அந்த சுத்தமா தோல் நல்லா இருக்குது பாரு, அது மட்டும்தான். சில பேர் பழுத்தது வந்து பழுத்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது நல்லா இனிப்பா இருக்கும். இது எப்படின்னா உள்ள புறையோடிடுச்சு. கிட்டத்தட்ட ஆ- அஞ்சு காய் இப்ப நாலு காய் பெரு பெரு காய் புறையோடிடுது. இவ ஏமாந்து வாங்கியிருக்க, இவ ஏமாந்து வாங்கியிருக்க அத்தனை காயில வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு காய் வேலைக்கு ஆகாது காய்.
ம்.
கொண்டு அவர் போய் சொல்ல சொல்லு. நாளைக்கு போனாங்கன்னா ஐயா இந்த மாதிரி அது ந- இயற்கை உணவு நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இயற்கை உணவு
கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. சரி, இப்போ என்னன்னா இப்போ முதல் பாடத்தை மட்டும் நான் படிக்கிறேன். அஞ்சு நிமிஷம் கேட்டு முடிச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். எப்பவுமே கையில புத்தகம் வச்சுக்கணும். தினம் வந்து ஒரு பாடத்தை படிச்சு கேள்வி கேட்கணும். நீ என்ன தினம் ரெண்டு வகுப்புல வரணும். நீ வந்து கேள்வி கேட்கணும். இப்போ அந்த பத்து மணிக்கு வகுப்பு, பன்னெண்டு மணிக்கு வகுப்பு, ரெண்டு மணி எப்போ தயாரோ அப்போ கூப்பிடு. ரெண்டு மணிக்கோ அல்லது நாலு மணிக்கோ அல்லது இரவு எட்டு மணிக்கோ, இந்த மாதிரி எட்டு மணிக்கு வர்றேன். ஏதோ ஒரு ஒரு பக்கத்தை நீ படிச்சு கேட்கணும். புரியுதா? படிச்சு கேட்கணும்.
ம்.
அப்போ அவங்க கேட்கறப்ப நீங்கள் பதில் சொல்லணும். புரியுதா? முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆங்கிலத்தில் பயிற்சி பண்ணு. முடிஞ்ச அளவுக்கு ஆங்கிலத்தில் பயிற்சி பண்ணு. நீயே நீ டிரான்ஸ்லேட் பண்ணி மனப்பாடம் பண்ணு. டிரான்ஸ்லேட் பண்ணி.
ஐயா ஏன் கடைக்கு கூட்டிட்டு போறோம்யா. அஞ்சு நிமிஷம் கழிச்சு.
ஆமா, ஒரு நிமிஷம் எரிய, ஒரு நிமிஷம் எரியா. சும்மா கடைக்கு ஈழ
வாங்கிட்டு வந்த மாம்பழம்லாம் சொத்த மாம்பழமாமா.
நீ பாதி சொத்தை நீ கொடுத்த எடுத்துட்டு வந்து போற பாதி போல சொத்தை.
சொத்தையா? ம்.
சரியா?
அப்படியா?
ம். அதனால நீ என்ன பண்றீங்கன்னா,
இங்க.
சரி சரி. அந்த மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதல எண்ணிய மூன்று நடவு அர்த்தம். மிகுந்த அதாவது அஹ், ஜீரநீர் சுரந்தாலே நோய் செய்யும் அர்த்தம். சரி, இப்போ சொல்லி முடிச்சுக்கிறேன். நீ இப்போ கடைக்கு போ. ஆஹ் இதை பத்தி சிந்திச்சுட்டு போ. அந்த மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் முதல் பாடத்திலே இருக்கு. முதல் பாடத்துல ரெண்டாம் பாடத்திலே இருக்கு. முதல் பாடத்திலையும் ரெண்டாம் பாடத்திலேயே இருக்குது. நீங்க அதை படிச்சுட்டு வா. அப்போ ஆ அதை நல்லா படிச்சுக்கிட்டு இதுதான் உனக்கும், இப்ப எனக்கும் அப்படித்தான், உனக்கும் அப்படித்தான். நான் பதினஞ்சு நாள் நீர் மருத்துவம் செய்யலான்னு இருக்கேன். இப்போ நாலஞ்சு பேத்துக்கு சொல்லியிருக்கேன். நீ இப்போ வந்துருந்தா தெரியும். சுந்தருக்கு சொல்லியிருக்கேன், பெங்களூர் ரெண்டு பேத்துக்கு சொல்லியிருக்கேன். சரி, எல்லாரும் இப்போ தயாராயிட்டாங்க. அதாவது ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்டவங்க. இப்போ நீ எல்லாம் இருக்க முடியாது. ஏற்கனவே சுத்தப்பட்டு ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ குறைஞ்சவங்க தான் செய்ய முடியும். பத்து கிலோ பாஞ்சு கிலோ குறைஞ்சவங்க தான் செய்ய முடியும். இப்படி இப்போ அந்த மிகனும் குறையும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதிரை என்ன மூன்றுனா அந்த ஜீரநீர் சுரந்தாவே நோய் செய்யும். அப்போ அந்த ஜீரநீர் சுரக்குது, நம்ம உணவு சாப்பிட்றோம். அப்போ ஜீரநீர் விஷம். அப்போ உணவும் என்ன ஆகுது? ரெண்டும் கலந்து என்னவா மாறுது? விஷமா மாறுது. இந்த விஷம்தான் அந்த விஷத்தை மலம்ங்கிற விஷமா வெளியேற்றுது, சிறுநீருங்கிற விஷம் வெளியேற்றுது. மூணாவது உணவு பாதையில் விஷமாக படிஞ்சு ஆஹ், தொண்டை வரைக்கும் படிஞ்சிருக்குது. அது உணவு பாதை போல் படிஞ்சிருக்கு, அந்த விஷமா மாறுது. அதை தான் காலையில் பல்லு விளக்குறோம். நாலாவது நாம் சாப்பிடுற உணவு நிச்சயமான மாவு, அது கொழுப்பா மாறி பல பாகங்களும் படிஞ்சு விஷமா மாறுது. இந்த விஷம்தான் மனிதனை கொல்லுது. அப்ப சக்தி வெளியிருந்து வருது, சக்தி எனர்ஜி வெளியிருந்து வருது. அது என்ன விட்டல் பவர் வெளியிருந்து வருது. அது என்னவா மாறுது? விட்டல் ப- விட்டல் வந்து பவரா மாறுது. விட்டல் வந்து விட்டலுங்கிற வெளியிருந்து வருகிற எனர்ஜி பவரா மாறுது. பவரா மாறுறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா தடை ஏற்படுது. அப்ப சக்தி வெளியிருந்து வருது, உள்ள போய் பவரா மாறுது. ஆனால் அந்த நகருவதற்கு உள்ள தடையா இருக்கு, ஃபாரின் மேட்டர் தடையா இருக்குது. இதுதான் வந்து ஆஹ், டாக்டர் அர்னால்டு கிரட் வந்து நூத்தி இருபது ஆண்டுக்கு முன்னாடி போட்டாரு. பிபி ஓன் போட்டார். வீணா விட்டல், வீணா பவர், ஓன் அப்செக்ஷன். அப்ப விட்டல் வருது, அது பவரா மாறுது. ஆனா அந்த ஃபாரின் மேட்டர், நான் ஃபாரின் மேட்டர்னா நம்ம ஒண்ணுமே கிடையாது. நம்ம விருப்பப்பட்டு சாப்பிட்றோம் பாரு, அதுதான் ஃபாரின் மேட்டர். அப்ப உடம்புக்கு விருப்பமே கிடையாது, மனதுக்கு தான் விருப்பமே தவிர உடம்புக்கு விருப்பம் கிடையாது.
விருப்பம் இல்ல.
இதை பத்தி நம்ம விரும்ப பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம். ம்.